அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணிக்க சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். இன்றைய நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, சோபக்கிருத்து வருடம் மார்கழி மாதம் 20ஆம் திருநாள், சித்திரை நட்சத்திரம், கன்னிராசி, நவமி திதி, கும்பராசி அல்லது கும்ப லக்னம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பசு நெய் கொஞ்சோண்டு வெது வெதுன்னு இருக்கக்கூடிய வெந்நீரில் போட்டு சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்தோட எஃபெக்ட்டுங்கிறது பெரிய அளவுக்கு பாதிக்காமல் உங்கள் வேலைகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அடிவயிறு உஷ்ணம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. கூட இருக்கிறவங்க யார் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கூட இருக்கிறவங்கனால பல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அடிவயிறு உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி உட்காந்து பேசி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இல்லை இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக எந்த ஒரு புது காரியத்தில் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த கிச்சனில் வேலை செய்கிறவங்க இல்லை குக்கிங்கில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ஜோராக இருக்கும். குழந்தைகளோட உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேருடைய குழந்தைகளுக்கு இன்றைய நாள் உடல்நிலைகளில் பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள், உளவியல் ரீதியாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரிஷபராசி நண்பர்களுக்கு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டு பாதிப்புகள் இன்றைய நாள் வரப்போகிறது. அவங்க பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருப்பீங்க. ரொம்ப கோபம், அதிகமான கோபம் வரும். சொந்த பந்தங்கள் மூலியமாகவும் ரத்த பந்தங்கள் மூலியமாகவும் அம்மா மூலியமாகவும் நிறைய குடைச்சல்கள் பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் ரொம்ப முடியாத ஒரு சில சூழ்நிலைகளில் என்ன பண்ணணும், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஒரு மாதிரி கோபம் ஆக்ரோஷம் கலந்து ரொம்ப ஒரு சைக்கோ ஃபீலிங்னு சொல்லுவோம்ல, நிறைய படங்களில் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி ஃபீலிங் உங்களுக்கே இன்றைய நாள் இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது சின்னதாக யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணால் உடனே அதிரடியாக கோபம் வர்றது, ரொம்ப அதிகமான கோபத்தினால் உங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் மாறும். அதனால் பல பிரச்சனைகள் வரும். முடிஞ்ச அளவுக்கு இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. எழுத்துப்பூர்வமான விஷயங்களாகட்டும் மொபைல் ஆகட்டும் மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்றைய நாள் கொஞ்சம் பார்த்து மெதுவாக நடந்துக்கிறது நல்லது. ஏதோ ஒரு விதத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் அதிக கவனம் தேவை. இடது கண் அல்லது இடது காதுக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு உங்களுடைய வார்த்தைகளினால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்குவீர்கள். எதுவாக இருந்தாலும் ரொம்ப அமைதியாக கவனமாக பேசிக்கொள்வது நல்லது. ஒரு சில இடங்களில் நீங்கள் இன்றைய நாள் மௌன விரதம் இருந்தாவே பெரிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு சொல்லலாம். வித்யா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே தப்பாகவே தோணும். சாதாரண சின்ன விஷயம் யாராவது சொன்னால் கூட அந்த விஷயம் நமக்கு எதிராக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். மைண்ட் ரொம்ப பயங்கர டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நல்லா தியானம் பண்ணுறது, யோகாசனம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடும் பொழுது நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் மடத்திற்கு சென்று சாஷ்டாங்கமாக வழிபாடு செய்துவிட்டு அதுக்கப்புறம் எந்த வேலைகளை எடுத்து பண்ணும் பொழுதும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கத்தை துளைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு ரொம்ப முக்கியமான வஸ்து ஒன்று காணாமல் போகலாம். கடன் தொல்லைகளினால் ரொம்ப அதிகப்படியான டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். இன்றைய நாள் பொதுவாகவே எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரியும் ஒரு மாதிரி லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. கவனமாக இருக்கணும். அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க, மனசு சந்தோஷமாக இருக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக பல பிரச்சனைகள், கால் முட்டியில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் மிகப்பெரிய லாஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அளவுக்கு எதுவுமே வந்து புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் தேவையற்ற மனிதர்கள், வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக இந்த நாள் கடுமையான சண்டைகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதையாக இருந்தாலும் சரி நம்ம பொறுமையாக இருப்பது நல்லது. இல்லைன்னா நம்மளுடைய வேலைகளில் ஒரு பிளாக் மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. ரொம்ப முக்கியமாக உங்களுடைய மாமியாரோட உடல்நிலைகளில் ஜுரம் வருவதற்கான வாய்ப்புகள், அக்கறை தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகள், மோஷன் சம்பந்தப்பட்ட பாதைகள், பயணங்களில் கடுமையான சண்டைகள், பயணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சண்டை, பயணம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது ஏதாவது ஒரு பிரச்சனை.
எண்ணங்களில் சுத்தமாக ஒன்றும் கரெக்டாகாமல் இருக்கிறது. இன்னொன்று கனெக்டிவிட்டின்னு சொல்லுவோம், எல்லாமே தப்பு தப்பாக தோன்றது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இன்றைய நாள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கிரே நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் தயவு கூர்ந்த ஒரு விஷயம், எதற்காகவும் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போக வேண்டும். நீங்கள் எதை பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, அது பண்ண வேண்டிய விஷயங்களை ரொம்ப சூதானமாக மெல்லமாக பண்ணுறது நல்லது. அவசியம் இல்லாமல் சண்டை சச்சரவுகளுக்குள்ளே போகாமல் இருக்கிறது. தப்பான மருத்துவம் எடுத்துக்கூடாது, ஓவர் டோசேஜ் எடுத்துக்கூடாது, கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். இதை மட்டும் பார்த்துட்டா போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதியே நம. உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்க வேண்டும் என்று தான் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் காலி. அப்போ இன்றைய நாள் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்பாகவே இருக்கும். தேவையில்லாத மனக்லேசங்கள், யாரை பார்த்தாலும் நம்ம மேலே ஒரு கோபம் ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரி ஒரு மன உளைச்சல் போட்டு நம்மளை வாட்டி எடுத்துன்னு இருக்கோம். எங்கே போனாலும் நமக்கு மரியாதை கிடையாதுங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறது. அதனால் எங்கள் எண்ணங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் பொதுவாகவே அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை, ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக யாருக்கும் சூப்பர்னு சொல்ல முடியாது. அதாவது முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கொஞ்சம் பதுசாக அவசியம் இல்லாமல் பிரச்சனைகள் கூடயும் சண்டைகளுக்குள்ளும் போகாமல் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னு எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.